புதுச்சேரியில் பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்தாத அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை முன்பு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க கோரியும் பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் எனவும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பொது விநியோக திட்டத்தை அமல்படுத்தி அரிசி, கோதுமை, மளிகை பொருட்கள் உள்ளிட்டவற்றை குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இல்லையென்றால் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் எச்சரித்துள்ளார்.
பொது விநியோக திட்டத்தை அமுல்படுத்தாத ஒரு மாநிலம் எதுன்னா புதுச்சேரி மாநிலம் தான். உணவு பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தாத ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டால் புதுச்சேரி மாநிலம் தான். ஆளக்கூடிய இந்த அரசு இதில் இருக்கிற உண்மை நிலையை உணர்ந்து சரியான நடவடிக்கையை மாண்பு முதலமைச்சர் எடுக்கணும். இல்லைன்னா எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அனுமதியை பெற்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 30 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுக மக்களை திரட்டி இந்த அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.